அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் வந்து ஒவ்வொரு மாசத்துக்கு உண்டான பலன்கள் பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து மேஷ ராசிக்கு 2026 இந்த புது வருஷம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த முதல் மாதம் மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னா, மேஷ ராசிக்கு வந்து இந்த மாதத்தில் உள்ள கிரக சூழ்நிலைகள் முதல்ல பார்க்கலாம். இந்த ஒவ்வொரு வாரமும் எப்படி இருக்குன்னுலாம் சொல்ல போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரியும். இந்த மாதத்தில் முதல்ல ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இதெல்லாம் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில இருக்கு. அதுக்கப்புறமா 13ஆம் தேதியிலேருந்து ஒவ்வொருத்தரா அப்படியே 13ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் முதல்ல, சுக்கிரன் தான் முதல்ல மாறுறாரு. 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மாறுறாரு. 16ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மாறுது. அதே மாதிரி 17ஆம் தேதி அன்னைக்கு புதன். எல்லாமே இந்த 4 கிரகமும் அப்படியே செட்டா வந்து 13ஆம் தேதியிலேருந்து தொடங்கி 17ஆம் தேதிக்குள்ள எல்லாமே மகர ராசிக்கு போயிடும். மகர ராசின்றது உங்க ராசிக்கு 10வது இடம். அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ராகு கேது வந்து 5, 11ல இருக்கு. சனி பகவான் 12ல இருக்காரு. குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ இதுதான் வந்து இந்த மாசத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சூழ்நிலைக்கு உங்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். மேஷ ராசியா இருக்கிற வந்து நீங்க நல்லா சுறுசுறுப்பானவங்க, ஸ்பீடா இருப்பீங்க. எல்லாத்துலேயுமே வந்து அக்ரஷன் இருக்கும். நல்லா ஸ்பீடா வந்து எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைப்பீங்க. உங்க அளவுக்கு, அதாவது கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க, டக்குன்னு புரிஞ்சு பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. ஆனா உங்க அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஸ்லோவா செய்யறவங்க மேல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு அவர்ஷன், ஒரு அவர்ஷன்ல எரிச்சல் வரும், அன்னாயின்ஸ் சொல்லுவோம், எரிச்சல் வரும். அதனால நீங்க முடிவு எடுக்கிறதுல வந்து போல்டா இருக்கிறவங்க. அதனால சொல்லுவாங்க வந்து இந்த மேஷ ராசி உள்ளவங்கள்ட்ட ஒரு தோல்வி அடைஞ்ச ஒரு கம்பெனி இருக்குல்ல, சிக்கு அப்படின்னு சொல்லி தோல்வி அடைஞ்ச ரொம்ப தோல்வி அடையக்கூடிய நிலைமையில உள்ள கம்பெனியை கொடுத்தா கூட இவங்க அதை தூக்கி நிப்பாட்டிடுவாங்க, அதை வந்து நல்லா வளர்த்து கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிசிஷன் மேக்கிங்ல ஸ்பீடா இருப்பீங்க. அது மாதிரி ஒர்க்லையும் வந்து நிறையா நல்லா இருப்பீங்க, நல்லா அக்ரஷன் இருக்கும், நல்லா சூப்பராக பண்ணுவீங்க. இதெல்லாம் மேஷ ராசிக்கு இயல்பாக இருக்கக்கூடிய குணங்களாக இருக்கும். இந்த மாதம் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய இந்த மாதத்துல உங்களுக்கு செயல்படக்கூடிய ஸ்தானங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 9வது வீடு, 10வது வீடு, 11வது வீடு, இதெல்லாம் வந்து இந்த மாதத்துல உங்களுக்கு அதிக விஷயங்களை உங்க வாழ்க்கையில வந்து இந்த மாதத்துல நடக்கக்கூடிய காரியங்களுக்கு பொறுப்பா இருக்கு.
ஏன்னா நிறைய கிரகங்கள் வந்து 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் சொல்லி அப்படி போறதுனால இந்த மாசத்துல அது ரொம்ப முக்கியமா இருக்கு. இப்போ 9ஆம் இடம் மேஷத்துக்கு 9ஆம் இடம்ன்றது பாக்யஸ்தானம்னு பேரு. இது வந்து பொதுவாக வந்து நம்ம கிடைக்கக்கூடிய அனுகிரகம், தெய்வத்தினுடைய, நம்ம குலதெய்வத்தினுடைய அனுகிரகம். அது மாதிரி வந்து நல்ல உயர்கல்விகள் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு உண்டான படிப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. அது மாதிரி வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்றது, இதெல்லாம் வந்து 9ஆம் இடம் சொல்றோம். 10ஆம் இடம்ன்ற உங்களுக்கே தெரியும். இந்த 9ஆம் இடத்துல முதல், நான் இது எதுக்காக சொல்றேன்னா, 9ஆம் இடத்துலதான் ஜனவரி 13 வரைக்கும் எல்லா கிரகமும் இருக்கு. 4 கிரகம் வந்து ஒரே இடத்துல இருக்கிறது ஒரு யோகம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல வந்து சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் சேர்ந்து, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தாலும் யோகம், அது மாதிரி சூரியனும் புதனும் சேர்ந்தாலும் புதாதித்ய யோகம். இது மாதிரி வந்து இதெல்லாம் வந்து நல்ல யோகமான ஒரு சூழ்நிலைகளா இருக்கு. சூரியனுக்கும் சனிக்கும் மட்டும்தான் பகை. ஆனா வந்து இது எல்லா இந்த 4 கிரகங்களையும் குரு பார்வை, அந்த வீட்டுக்கு அதிபன் குருவினுடைய பார்வையும் இருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால வந்து என்ன அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும் முதல் ஜனவரி முதல் வாரத்துல. இந்த முதல் வாரத்துல வந்து வேலை அது மாதிரி பார்க்குறவங்களுக்கெல்லாம் மேலதிகாரிகளுடைய ஆதரவு இருக்கும். நீங்க வந்து ப்ரொமோஷன், டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலமா, இல்லை வெளிநாட்டு கம்பெனி, இல்லை வெளிநாட்டு தொடர்புகள் மூலமா நமக்கு நன்மைகள் வந்து அதிகரிக்கும். திடீர்னு வருமானம் வந்து நமக்கு நல்லா பூம் ஆகும். திடீர்னு வந்து வருமானம் இல்லை உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், இல்லாட்டினா அரியர்ஸ் வர வேண்டியது வரலாம். உங்களுக்கு வர வேண்டிய தொகைகள் வந்து உங்களுக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பழைய கடன்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வசூலாகும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும், உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் வந்து அப்பாவை குறிக்கக்கூடிய இடம்ன்றதுனால அப்பாவோட உறவு வந்து நல்லபடியாக இருக்கும். அப்பானால உங்களுக்கு நன்மைகளும் கிடைக்கும். குடும்பத்திலையும் வந்து உங்களுக்கு ஒரு மரியாதை அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. ஆனா குரு வந்து இருக்காரு இல்லையா, உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்குது. 3ஆம் இடம் வந்து ஒரு சில குழப்பங்களை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கும். அதே சமயம் முயற்சிக்கு உண்டான தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சிகளை குறிப்பிடக்கூடிய ஸ்தானம், சிறிய தூர பிரயாணங்கள் இருக்கக்கூடிய ஸ்தானம், இந்த மாதிரி இன்டர்நெட் இது மாதிரி அந்த மாதிரியான விஷயங்களை, கம்யூனிகேஷன் அந்த மாதிரி ஐடி அப்படின்ற அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குறிக்கக்கூடிய ஸ்தானம் 3. அந்த இடத்துல குரு பகவான் இருக்கார். ஆனால் குரு வக்ரமா இருக்கார் அப்படின்றது புரிஞ்சுக்கணும். அதனால வந்து முடிவுகள் வந்து மெதுவாக தான் நடக்கும். அதனால வந்து ஆனால் வந்து கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருக்கும். முடிவு வந்து டிலே ஆனால் கூட அந்த முடிவு வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான இதாக இருக்கும். பொதுவாக வந்து நீங்கள் ரைட்டராக இருக்கீங்க, யூடியூபாக இருக்கீங்க, இல்லை மீடியா சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்கீங்க, அது மாதிரி வந்து பிளாகராக இருக்கீங்க, இந்த மாதிரியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பீரியட் வந்து ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். உங்களுடைய சகோதரர்கள் கூட உங்க கூட பிறந்தவங்களோட உறவு வந்து நல்ல நல்ல முறையில் இருக்கும். ஏற்கனவே எடுத்த முயற்சிகள் நடுவில் வந்து கொஞ்சம் டிலே பண்ணியிருந்தோம் இல்லையா, ஏற்கனவே எடுத்த முயற்சிகள் வந்து இப்போ வந்து திரும்ப அதை எடுத்து பண்ணோம்னா வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் வந்து மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நாள் நடக்கக்கூடியது. அது மாதிரி சனி பகவான் வந்து உங்க ராசிக்கு 12ல இருக்கார். உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, 12ல இருக்காரு. 12 நாள் விரயஸ்தானம் இல்லையா, அதனால செலவுகள் அதிகரிக்கும், ஆன்மீகத்திலையும் ஈடுபாடு அதிகரிக்கும். அது மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் உங்களுக்கு ஒரு சின்ன டிலே ஆகும், தடைகளை கொடுக்கும், கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் வந்து நிச்சயமா வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடத்துல விஷயங்களை சக்சஸ் கொடுக்கும். டிலே ஆனால் கூட சக்சஸ் உறுதி, அதையும் புரிஞ்சுக்கணும். ராகு வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கார். லாபஸ்தானத்துல இருக்க திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர்னு ஒரு பெரிய லாபம் பெரிய கிடைக்கும். பிஸ்னஸ் பண்றவங்களுக்குலாம் திடீர்னு ஒரு பெரிய ஆர்டர் வரும், நல்ல லாபங்கள் கிடைக்கும். புதுசா வந்து நண்பர்கள் வந்து புதிய தொடர்புகள் கிடைக்கும், புதுசா நண்பர்கள் வருவாங்க. பொதுவாக வந்து ராகு 11ல இருக்கிறது வந்து நீங்க அரசியல்ல இருந்தாலும் சரி, இல்லை ஒரு டெக்கா இருந்தீங்கன்னாலும் சரி, இல்லாட்டினா வந்து நெட்ஒர்க்கில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ராகு வந்து 11ல இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மை தான், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கேது 5ஆம் வீட்டுல இருக்கிறது கொஞ்சம் குழப்பங்களை கொடுக்கும். குழந்தைங்க விஷயத்துல வந்து கவனமா இருக்கும். காதல் பண்றவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகளா இருக்கக்கூடிய இதா இருக்கு. ஷேர் மார்க்கெட் பக்கம் இப்போ கேது 5ல இருக்கிறதுனால மேஷ ராசிக்காரங்க ஷேர் மார்க்கெட் பக்கம் போயிட வேண்டாம். கொஞ்சம் லாபம் கிடைக்கிற மாதிரி இருந்தா கூட அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து வாங்கிடும். ஷேர் மார்க்கெட் இருக்கிறவங்க அந்த பக்கம் போக வேண்டாம். இதுக்கு அடுத்து வந்து 13ஆம் தேதிக்கு மேல ஒரு ஒரு கிரகமா எல்லாருமே தனுசுல இருந்து மகரத்துக்கு போயிடுறாங்க. இந்த மகரம் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் அப்படின்றது. அது இந்த மகரத்துல இருக்கிறனால என்னன்னா கேரியர்ல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு அதிபதி வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு போறாரு. அதனால கேரியர்ல நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், அந்த கேரியர் பூம் ஆகும். உங்களுக்கு வந்து நல்ல பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது நல்ல க்ரோத் கிடைக்கும். கவர்மெண்ட்ல வந்து உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு மகர ராசியில இந்த 4 கிரகங்களும் போறதுனால ஏற்படக்கூடிய விஷயம். நீங்க ஒரே ஒரு விஷயத்த நீங்க கவனத்துல வச்சுக்கணும், ஈகோ கிளாஷ் வராமல் பார்த்துக்கணும். அவசரப்படுறதுனால டக்குன்னு அவனுக்கு என்ன தெரியும், நீ வந்து ஸ்பீடு இல்லையா, மற்றவங்க ஸ்லோவாக பண்ணுறதுனால அவனுக்கு என்ன தெரியும், அவனோட நீங்கள் ஸ்பீடாக இருக்கிறதுனால அந்த ஈகோ வந்துடக்கூடாது. அது ஒன்று. அது மாதிரி அவசரப்படக்கூடாது. வாக்குவாதம் பண்ணுறது, உங்கள் மேலதிகாரிகள் வாக்குவாதம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நமக்கு நெகட்டிவாக ஆனால் பலன்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ஸ்பீடாக இருக்கிறதுனாலே பிளட் ப்ரெஷர் அதிகரிக்கலாம்.
தலைவலி வரலாம், அது மாதிரி வந்து கண் எரிச்சல் வரலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உடல்நிலை கோளாறுகள் இந்த மாதிரி வரலாம், ஹெட்டேக் வரலாம், பிளட் ப்ரெஷர் இருக்கலாம், கண் வலி வரலாம். இதெல்லாம் வந்து கண் எரிச்சல், தூக்கம் வந்து குறைஞ்சிரும், அதனால கண் எரிச்சல் வரலாம். இதெல்லாம் வந்து இயல்பாக இந்த காலகட்டத்தில் ஜனவரியில் உங்களுக்கு வரக்கூடிய உடல்நிலை கோளாறுகளாக இருக்குது. ஓவராலாக வந்து இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். பல விஷயங்கள் 9ஆம் இடம் 10ஆம் இடம், அது ரெண்டுல வந்து 4 கிரகங்கள் உங்களுக்கு டிராவல் ஆகுது. குரு 3ஆம் இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஒரு சில விஷயங்கள் தடைகள், குரு 3லையும் சனி 12லையும் இருக்காங்க, தடைகள் இருந்தாலும் தடைகளை தாண்டி உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கு தசாபதி உங்க ஜாதகத்தை, இது வந்து கோச்சாரம். ஸோ ஜாதகத்துல வந்து இப்போ என்ன திசை நடக்கிறது அப்படின்னு பார்த்து அந்த கிரகங்கள் இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா அதனுடைய காரியங்கள்லாம் இப்போ நடக்கும். ஏன்னா இப்போ 2.5 வருஷம் சனி பகவான் இருக்காங்க, 2 வருஷமும் நம்ம கஷ்டமா இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அது மாதிரி வந்து குரு வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரு வருஷமும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அது காரணம் வந்து மற்ற கிரகங்கள் வந்து தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன் கொடுக்கறது தான். இது வந்து கோச்சாரத்திலையும் வரும்பொழுது தசாபுத்தி கிரகங்கள் கோச்சாரத்திலையும் வரும்போது உங்களுக்கு அதிகமான பலன்களை கொடுக்கும். அதனால உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு தரம் பார்த்துக்கிறது நல்லது. உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிறதுக்கு நீங்க என்னை தொடர்பு பண்ணா கீழே நம்பர் இருக்கு, என்னை தொடர்பு பண்ணீங்கன்னா நம்ம வந்து உங்க ஜாதகத்தையும் பார்த்து பண்ணிக்கலாம். பொதுவாக வந்து இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு கோல்டன் பீரியட், இந்த பீரியட் நீங்கள் வந்து ஈகோ மட்டும் காட்டாமல் அவசரப்படாமல் நிதானமாக மட்டும் யோசிச்சு பண்ணீங்கனாலே இந்த கோல்டன் பீரியட்ல நல்ல விஷயங்களை உங்களுடைய முன்னேற்றங்களை இன்னும் அதிகரிக்கலாம். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவில் வந்து ஒவ்வொரு வாரத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இந்த ஜனவரியில ஒரு வாரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். முதல் வாரம் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் நல்ல அதிர்ஷ்டமான காலமா இருக்கும். நல்ல செய்திகள், நல்ல நியூஸ் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பாசிட்டிவான நியூஸ் நிறைய கிடைக்கும். இதுதான் முதல் வாரத்துல உங்களுக்கு நடக்கும். ரெண்டாவது வாரத்துல பார்த்தோம்னா குடும்பத்திலையும் நல்லா இருக்கும். பண வரவுகள் ஏதாச்சும் வந்து முக்கியமான நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பழைய பாக்கிகள் கிடைக்கும். இல்லாட்டினா ஆஃபீஸில் அந்த ப்ரொமோஷன், இல்லாட்டினா போனஸ்ஸு, இல்லை இன்க்ரிமெண்ட்டு, இல்லை அரியர்ஸு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். பணம் விஷயத்துல பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வாக இருக்கும். அந்த மூணாவது வாரம், அதாவது ஜனவரி 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் ஒர்க்குல வந்து கேரியர்ல வேலை பார்க்குற இடத்துல இருந்து வேலை பளு அதிகமாக இருக்கும். ஒர்க்கு லோடு கூடும். இந்த காலகட்டத்துலலாம் அந்த மூணாவது காலகட்டத்தில் ஒர்க் லோடு கூடக்கூடிய அதே நேரத்தில் ப்ரமோஷனுக்கு வந்து வாய்ப்புகளும் இந்த மூணாவது வாரத்தில் இருக்கு. அதுக்கடுத்து வந்து ஜனவரி 22ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இந்த ஜனவரி மாதம் கடைசி வாரம் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல லாபமான காலமாக இருக்கும். நீங்கள் செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் ஏதான கையெழுத்தாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஜனவரி மாதத்துல ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி இருக்கு. பொதுவாக வந்து பரிகாரம்னு பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய்ன்றதுனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவப்பு கலர் பூ, அது மாலை, அது மாதிரி வாங்கி முருகனுக்கு சாத்தி நீங்க முருகனை வழிபடலாம். இல்லாட்டினா ஆஞ்சநேயர் பக்கத்துல இருந்தாருன்னா ஆஞ்சநேயரை வழிபடலாம் இந்த காலகட்டத்துல. சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க எள் விளக்கு போடுறது நல்லது. இல்லை நல்லெண்ணெய் விளக்கு தீபம் ஏற்றுறது நல்லது. சனிக்கிழமை அன்னைக்கு ஏதான ஏழைகளுக்கு அன்னதானம் பண்றதும் மிக மிக, ஏன்னா உழைப்பாளிகளை குறிக்கக்கூடியவர் சனி பகவான். அதனால ஏழைகளுக்கு அன்னதானம் பண்றது மிக மிக நல்லது. வியாழக்கிழமை அன்னைக்கு ஏன்னா குரு வந்து 3ஆம் இடத்துல இருக்கனால வியாழக்கிழமை நீங்க கொண்டக்கடலை மாலை போட்டு குரு பகவானை வணங்குறது, அதாவது குரு தட்சிணாமூர்த்தியோ அல்லது நவக்கிரகங்களை குரு பகவானை வணங்குறது நல்லது. இந்த மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த மாசம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல மாசமாக இருக்கும். ஸோ இதை இந்த பொதுவாக வந்து இந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்க. நம்ம வந்து ஒரு சீக்கிரத்துல நிறையா சப்ஸ்கிரைபர் சேர்த்து நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பாதைக்கு போகணும். இதுக்கு இன்னும் நிறையா ஸ்பெண்ட் பண்ணி, அதாவது என்னன்னா நான் என்னுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் நிறையா விஷயங்கள் இதில் பேசுறதுக்கு இருக்கேன். அதனால வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து வரும் உங்களுக்கு, அப்போ வந்து நீங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.